Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பிளாக் கலரில் ஒரு மகேந்திராவில் scorpio தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான வண்டி, பார்த்தாலே உங்களுக்கே பிடிக்கும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். யூஸ்டு கார் சேல்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் ரெகுலராகவே நீங்கள் பார்க்கலாம். சரி வாங்க இந்த வண்டி ஃபுல் இன்டீரியல் பார்க்கலாம். வண்டி பாருங்கள், உள்ளே சூப்பராக அவ்வளோ தெளிவாக ஜென்யூலாக இருக்கும். ஸோ உங்கள் ஸ்டேரிங்கில் ஆடியோ கண்ட்ரோல், மொபைல் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். ஆடியோ செட்லாம் டச் ஸ்க்ரீன் செட்டு தான். வண்டி அவ்வளோ நீட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரில் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய வண்டி, தெளிவான வண்டிங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. லோன் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லைங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க உங்களுக்கு ரெண்டே நாளில் லோன் பண்ணியும் வண்டியை தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். வண்டியும் நம்ம எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதேமாரி ஜென்யூலாக நீட்டாகவே இருக்கும். சீட் செட் எல்லாமே எந்த ஒரு கம்ப்ளீட்டும் கிராச்சஸும் எதுவுமே கிடையாது. நாலு வீலும் பார்த்தீங்கன்னா அலாய் வீலுங்க. நாலு வீலுமே அலாய் வீலு. மகேந்திரா ஸ்கார்பியோவில் S ten மாடலுங்க. S ten model. Tyre கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு டயரும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு காசு கண்டிஷனுங்க. பாருங்கள், நாலு டயருமே தொண்ணூறு காசு கண்டிஷன் நல்லாவே இருக்கும். வண்டி டீசல் வண்டி தான். வண்டி டீசல் வண்டி தான். வண்டி உள்ளேயும் சரி வெளியும் சரி இன்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. பக்காவாக இருக்குது. Black colour Scorpio S ten மாடலில் வண்டி சும்மா சும்மா அள்ளும். ஓகேவா? வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பாருங்கள், வீடியோவில் கீழே கொடுத்துருக்கு. இதுதான் அவங்க நம்பரு. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கோட் பண்ணுறாங்க. இது மேக்ஸபிள் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you.